I V M.
வணக்கம் மக்களே, ஸ்மார்ட் போன் நேஷனுக்கு உங்களை வரவேற்கின்றேன். இந்த பாட்காஸ்ட் ஹிந்தி மற்றும் ஆங்கிலத்திலும் உள்ளது. இந்த பாட்காஸ்டோட தமிழ் தழுவலுக்காக உற்சவ் மெமரியா அவர்களின் குரலுக்கு காட்வின் ஜெஃப்ரி அவர்களும் நிவேதிதா பிரகாசம் அவர்களின் குரலுக்கு அனுபமா அவர்களும் குரல் கொடுத்துள்ளனர்.
இந்தியாவுல இருக்கிற பெற்றோர்கள் எதிர்கொள்ற மிகப்பெரிய சவால்கள்ல ஒண்ணு அவங்களோட குழந்தைங்களுக்கு நல்ல தரமான கல்வியை கொடுக்கறது தான். இங்க ரெண்டுல இருந்து அஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைங்க ஸ்கூலுக்கு போறதில்ல. ஆனா அவங்க கத்துக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க. வீட்லயே சும்மா இருக்கிறது அவங்க எந்த நோக்கமும் இல்லாம டிவி ஸ்கிரீனை பாத்துக்கிட்டு இருக்கிற நேரத்தை அதிகரிக்குது. இந்த சிச்சுவேஷன்ல அதிர்ஷ்டவசமா இன்டர்நெட் அவங்கள மீட்கிற ஒரு சக்தியா வந்திருக்கு. சில நிறுவனங்கள் குழந்தைகள் பார்க்கறதுக்கு ஏத்த மாதிரி தரமான கற்றல் உள்ளடக்கங்களை உருவாக்கி தராங்க. அதனால இனி ஸ்கிரீன் டைம் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்காது. அது மட்டும் இல்லாம இந்த learning மாடியூல்ஸ் குறைந்த சலுகைகள் பெற்ற மக்களுக்கு பள்ளிகள் மூலமாவே வழங்கப்படுது. அடுத்த அரை பில்லியனுக்கும் சமமான பிளே கிரவுண்ட உருவாக்குறதுக்கான ஒரு சின்ன படியா நாம இதை பார்க்கலாம்.
The next half billion, அதாவது த என்ஹெச்பி தான் இந்த பாட்காஸ்டோட மைய பகுதியா இருக்க போகுது. இந்தியாவோட அடுத்த இன்டர்நெட்டாலே இது குறிக்குது. அதனாலதான் நெக்ஸ்ட்னு சொல்றோம். இந்த அஞ்சு வருஷத்துல தங்களோட மொபைல் போன் வழியா முதல் முறையா இன்டர்நெட்டை பயன்படுத்தி ஆன்லைனுக்கு வந்த ஒரு மக்கள் கூட்டம்னு இவங்களை குறிப்பிடுறோம். மக்கள் தொகை நிலைப்பாட்டுல இருந்து பார்த்தா இவங்க இந்தியாவோட வருமான விநியோகத்துல கீழ்மட்டத்துல இருக்கிற அறுபது பர்சன்டேஜ் மக்கள். அதாவது இவங்க பியூட்டி சலான் அப்புறம் மளிகை கடை உரிமையாளர்கள் மாதிரி சிறு தொழில் உரிமையாளர்கள் மற்றும் ப்ளூ காலர் ஒர்க்கர்ஸ்னு சொல்லப்படுற வீட்டு பணியாளர்கள், செக்யூரிட்டி கார்ட்ஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்க. இப்போ தொழில்நுட்பத்தோட ஒருங்கிணைச்சிட்டு வர இவங்க வளர்ந்து வர இந்தியாவோட உழைப்பையும் லட்சத்தையும் வெளிப்படுத்துறாங்க. நான் நிவேதிதா, ஒரு எக்ஸ் இன்ஜினியர், இப்போ ஒரு கமேடியன் மற்றும் எழுத்தாளரா இருக்கேன்.
நான் உத்சவ். நானும் ஒரு எக்ஸ் இன்ஜினியர் தான். இப்ப மார்க்கெட் ரிசர்ச்சர், டிராவலர், அப்புறம் பாட்காஸ்டராவும் இருக்கேன்.
நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Smartphone Nation. எப்படி அடுத்த அரை பில்லியன் மக்கள் ஆன்லைன்ல தங்களோட எதிர்காலத்தை மாத்திட்டு வராங்கன்னு பாப்போம். இன்னைக்கு எபிசோட்ல இந்தியால இருக்கிற பெற்றோர்கள் அவங்களோட குழந்தைகளுக்கு தரமான ப்ரீ ஸ்கூல் education தர்றதுக்கும் முன்னாடி இருந்ததை விட குழந்தைங்களுக்கு ரொம்ப ஈஸியா கத்துக்கிறதுக்கும் ஸ்மார்ட் போன்ஸ் எந்த அளவுக்கு உதவியா இருக்கு அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். உனக்கு ஒண்ணு தெரியுமா உத்சவ்? கிளாஸ் ரூம்ஸ்ல படிக்கிறதுக்காக டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸை யூஸ் பண்றத பத்தி டீச்சர்ஸ் கிட்ட பேசுறதுக்காக நான் ஒரு ஸ்கூலுக்கு போயிருந்தேன். அது உண்மையிலேயே ரொம்ப ஃபன்னா இருந்துச்சு.
வாவ், இத கேக்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க அப்படி என்ன பேசுனீங்க?
நாங்க நிறைய விஷயங்களை பத்தி பேசினோம். ஆனா அந்த ஸ்கூலோட பிரின்சிபல் கிட்ட பேசும்போது அவங்க இந்திய குழந்தைகளுக்கு ஃபாரின் போயம்ஸ் அப்புறம் ரைம்ஸ் சொல்லித் தர்றதை பத்தி ஒரு காமெடியான அதே சமயம் முக்கியமான ஒரு கருத்தை முன் வச்சாங்க. அவங்க வேற யாரும் இல்ல, Rishi Valmiki Eco School ஓட பிரின்சிபல் நிகிதா சாவந்த். இந்த ஸ்கூலோட ஸ்பெஷாலிட்டியே இவங்க குறைந்த வருமானமுள்ள பெற்றோர்களோட குழந்தைங்களுக்கும் தரமான கல்வியை லாப நோக்கம் இல்லாம கொடுத்துட்டு வராங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கறத இப்ப நம்ம கேட்கலாம்.
We have been working on the syllabus for last thirteen years.
இந்த சிலபஸ்ல நாங்க பதிமூன்று வருஷங்களா ஒர்க் பண்ணிட்டு வரோம்.
The school as we started.
பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி நாங்க இந்த ஸ்கூலை தொடங்கினப்ப எந்த பப்ளிகேஷன்ல பார்த்தாலும் ஃபாரின் போயம்ஸ் தான் இருக்கும். அதனால நாங்க இன்டர்நெட்ல குழந்தைகளுக்கான பாடல்களையும் போயம்ஸையும் கண்டுபிடிக்க முயற்சி செஞ்சோம். அதுல நமக்கு நிறைய தமிழ் பாட்டுகள் கிடைச்சது. தமிழ் தான் நம்மளோட தாய்மொழிங்கிறதால அந்த பாடல்கள்ல நம்ம வாழ்க்கைக்கு ஏத்த மாதிரியான அர்த்தங்கள் கிடைக்கும். இன்னும் பிராங்கா சொல்லணும்னா கூகுள்ல கூட நம்ம கலாச்சாரத்தை பத்தியோ நம்ம வாழ்க்கை முறை பத்தியோ சொல்ற மாதிரியான ஆங்கில பாடல்கள் கிடையாது. மார்க்கெட்ல என்ன கிடைக்குதோ அதை தான் நாம சொல்லிக் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். அப்படி இருக்கும்போது குழந்தைகளுக்கு ஏத்த மாதிரியான தமிழ் பாடல்களையும் கவிதைகளையும் பார்த்தப்ப நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா நம்ம குழந்தைகளோட வாழ்வியலோடையும் அனுபவத்தோடையும் கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரியான விஷயங்கள் எங்களுக்கு கிடைச்சது. சோ இனிமே லண்டன் பிரிட்ஜ் போயம்ஸ இங்க குழந்தைகளுக்கு கத்து தர வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா?
இந்த கருத்தோட நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்து போறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச எல்லா ரைம்ஸுமே இங்கிலீஷ்ல தான் இருந்துச்சு. அதுல சில ரைம்ஸ்க்கு எனக்கு இப்ப வரைக்கும் அர்த்தம் புரிஞ்சதில்ல. இவ்ளோ ஏன், நிக் நாக் பேடிவேக்னு ஒரு ஃபேமஸ் நர்சரி ரைம் இருக்கு. அதுல this old man he played one he played knick knack on my thumb with knick knack paddywhack give the dog a bone this old man come rolling home, இந்த மாதிரி லைன்ஸ் வரும். சரி, உனக்கு பேடிவேக்னா என்னன்னு தெரியுமா?
எனக்கு தெரியாது. உனக்கு?
ம் எனக்கும் தெரியாது. ஆனா நான் கூகுள்ல பார்த்தேன். அதுல கால்நடைகள் அப்புறம் செம்மறி ஆடுகளோட கழுத்து பகுதியில இருக்கிற வலுவான தசை நார்கள், அதாவது அதோட தலைய உயர்த்தி பிடிக்க உபயோகிக்கப்படுறது. அப்புறம் ஐரிஷ்மனை இழிவா அட்ரஸ் பண்றதுன்னு இருக்கு. அதை எதுக்காக நம்ம படிக்கணும்னு தெரியல.
ஓ, இதனாலதான் உள்ளூர் கதைகளையும் பாடல்களையும் நாம கத்துக்கணும். இந்தியாவுல ஒவ்வொரு மொழியிலையுமே அதோட சொந்த கதைகள் மற்றும் பாடல்கள் ஏராளமா இருக்கு. உண்மையிலேயே அதையெல்லாம் திரும்ப கொண்டு வரதுல தான் நாம கவனம் செலுத்தணும்.
ஆமா, நம்ம கலாச்சாரத்தோட வேரூன்றிய கதைகளும் கவிதைகளும் சின்ன வயசுல இருந்தே நம்ம கலாச்சாரத்தோட மதிப்பை புரிஞ்சுக்க உதவும்.
நிச்சயமா ஆரம்ப கல்வி ரொம்பவே முக்கியமானது. அதை நான் சொல்லல, ஒமிடியார் நெட்வொர்க் இந்தியாவோட முதலீட்டாளர் சர்வேஷ் கனோடியா சொல்றாரு. ஒமிடியார் நெட்வொர்க் இந்தியா கல்வித்துறையில தாக்கத்தை ஏற்படுத்துற வகையில நிறைய நிறுவனங்கள்ல முதலீடு செய்து வர ஒரு முதலீட்டு நிறுவனம். அவர் என்ன சொல்ல வராருங்கிறத இப்ப கேட்போம்.
Yeah, you know, I'll focus on the early years, and which is
உலக அளவுல குழந்தைகளோட ஆரம்ப ஆண்டுகள்னு வரையறுக்கப்பட்ட மொத ஜீரோல இருந்து எட்டு ஆண்டுகள்ல நான் அதிகமா கவனம் செலுத்துவேன்.
இதை மனித மூளையோட வளர்ச்சியில மிக முக்கியமான காலகட்டம்னு சொல்லலாம். இந்த ஆரம்ப ஆண்டுகள்ல வளர்ச்சிக்கு பொருத்தமான இன்புட்ஸ் அப்புறம் சுற்றுச்சூழல் இல்லைங்கிறது தான் இங்க பிரச்சனையே. இது குழந்தைங்க ஸ்கூல்ல எதிர்கொள்ற திறமையை பாதிக்கிறதோட மட்டும் இல்லாம வாழ்நாள் முழுக்கவே தாக்கத்தை ஏற்படுத்துது. இதுல முக்கியமான பிரச்சனை என்னன்னா, அவங்க பின்வாங்கிட்டாங்கன்னா திரும்பவும் பிடிக்கிறது கஷ்டம்.
இப்போ இன்டர்நெட் எல்லாத்தையுமே ஈஸியா அணுகக்கூடியதா மாத்திருக்கு. அப்புறம் நாலு வயசு குழந்தை கூட பயன்படுத்த தெரியுற அளவுக்கு ஸ்மார்ட் போன்கள் சிறப்பா வடிவமைக்கப்பட்டிருக்கு.
ம், அதுவும் சரிதான். நான் என்னோட நெஃப்யூ கூட டைனோசர்ஸ் வச்சு விளையாண்டுட்டு இருந்தேன். அப்போ ஆங்கிலோசாரஸ் டைனோசர் இன்னொரு டைனோசரை சாப்பிடுற மாதிரி நான் செஞ்சேன். அதுக்கு என்னோட நெஃப்யூ, உங்களால அப்படி செய்ய முடியாது, ஏன்னா ஆங்கிலோசாரஸ் பிளான்ஸை மட்டும் தான் சாப்பிடும் அப்படின்னு சொல்றான். எனக்கு எப்படி தெரியும்? நான் ஒன்னும் இன்டர்நெட் கூட வளரலையே. நான் பேடி வேக்னா என்னன்றதே இப்பதான் கண்டுபிடிச்சேன்.
ஒரு நாலு வயசு பையன் உனக்கு சொல்லி கொடுத்திருக்கான்.
உங்களுக்கும் அதே நிலைமை தான். நம்ம வேணா டைனோசர்ஸ் வச்சு ஒரு கேம் விளையாடலாமா? நான் ஒரு டைனோசர் பேர் சொல்றேன், நீங்களும் ஒன்று சொல்லணும். யாருக்கு முதல்ல பேர் தெரியலையோ அவங்க தோத்துருவாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லுங்க.
T-Rex, Brontosaurus, Ultrasaurus.
Diplodocus, Archaeopteryx, Pterodactyl.
ஐயோ போதும்பா, நான் விட்டு கொடுத்துட்றேன்.
அப்படின்னா அவங்களோட அப்பா அம்மா நிலைமையை நினைச்சு பாருங்க.
எனக்கு தெரியும், அது டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஜாப். உங்களால ஒரு பேரண்டா இருக்கிறத நிறுத்தவே முடியாது. பட் இப்ப பேரண்ட்ஸ்க்கு அவங்களோட குழந்தைங்களை கொஞ்சம் என்கேஜா வச்சுக்கிறதுக்கு இன்டர்நெட் இருக்கு. அதனால அவங்களோட சில வேலைகளை செஞ்சுக்கலாம். போனை கொடுத்து குழந்தைங்களோட கவனத்தை திசை திருப்பும் போது அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விடுற வேலை ஈஸியா முடியுதுங்கிறதையும் நாம மறுக்க கூடாது.
வெளிப்படையா சொல்லணும்னா அது ஒரு நல்ல நடைமுறையில இல்லதான். ஆனா அத கவன சிதறல்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட் பத்தி என்னோட இன்ஜினியரிங் டிகிரியில நான் கத்துக்கிட்டதை விட யூடியூப் குழந்தைங்க கிட்ட நிறைய நான் கத்துக்கிட்டேன். நம்மள மாதிரி இல்லாம அவங்களுக்கு எல்லா விஷயங்களும் ஈஸியா தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கிறத நினைச்சு சந்தோஷம்தான். டெக்னாலஜிக்கு நன்றி சொல்றதுக்கு இதுவும் ஒரு காரணம்.
நிச்சயமா. ஆனா நாம போக வேண்டிய தூரம் இன்னும் நிறைய இருக்கு. ஏன்னா இந்த சலுகைகள் கிடைக்காத மக்களோட நிலைமை அந்த அளவுக்கு நல்லா இல்ல. யுனிசெஃப் கொடுத்திருக்க அறிக்கையின்படி நூத்தி எழுபது மில்லியனுக்கும் அதிகமான குழந்தைகள், அதாவது உலக அளவுல இருக்கிற ப்ரீ பிரைமரி வயசு குழந்தைகள்ல கிட்டத்தட்ட பாதி அளவு ஆரம்ப கல்வியில சேரல. அதுலயும் குறைந்த அளவு வருமானம் உள்ள நாடுகள்ல ஐந்து குழந்தைகள்ல நாலு குழந்தைங்க பதிவு செய்யப்படாத நிலைமையில நமக்கான நம்பிக்கை குறைவாதான் இருக்கு.
தனிநபர் வருமானம் அதிகமா இருக்கிற நகர்ப்புற இந்தியால கூட விஷயங்கள் ஓரளவுக்கு ஓகேவா தான் இருக்கு. ஜீரோல இருந்து ஆறு வயசு வரைக்கும் இருக்கிற காலகட்டம் குழந்தைங்களோட வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமானதா கருதப்படுது.
குழந்தைங்களோட பருவ பராமரிப்பு அப்புறம் அவங்களோட கல்வி தேவையை பூர்த்தி செய்யறதுக்காக அரசு பால்வாடிகள் மற்றும் அங்கன்வாடிகளை நிறுவியிருக்கு. இது பொதுத்துறை குழந்தை பருவ கல்வி திட்டத்தை உள்ளடக்கியது.
சொல்லப்போனா என்னோட சின்ன ஊர்ல என் வயசு குழந்தைங்களோட பழகிறதுக்காக காலையில நேரமா எழுந்து பால்வாடிக்கு போனது எனக்கு ஞாபகம் இருக்கு. ஆனா என் அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, நான் அடிக்கடி ஒரு மூலையில போய் அமைதியா உட்கார்ந்து மண்ணை அள்ளி சாப்பிடுவேனா.
ஆமா, நம்ம எல்லாருமே ஒரு கட்டத்துல மண்ணள்ளி சாப்பிட்டவங்க தான். அடுத்ததா வேகமா வளர்ந்து வர டெக்னாலஜியை அடிப்படையா கொண்ட ப்ரீ ஸ்கூல்ஸ் நெட்வொர்க்கான சிஎஸ்சி பால் வித்யாவோட திட்ட தலைவர் விவேக் குமார் கிட்ட நம்ம பேசணும். இந்தியாவோட கிராமப்புறங்கள்லயும் தரமான ஆரம்ப கல்வி வழங்குறத பத்தி அவர் சொன்ன விஷயங்களை இப்ப நம்ம கேட்கலாம்.
Still, if you see the government schools in India,
இந்தியாவில் இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை பார்த்தீங்கன்னா அங்க நர்சரியோ எல்கேஜி யூகேஜி வகுப்புகளோ நடக்கிறது இல்ல. ஆராய்ச்சியின் அடிப்படையில ஒன்னாம் வகுப்பு போறதுக்கு முன்னாடி குறைஞ்சது மூணு வருஷ கல்வி ரொம்ப முக்கியன்றத அரசாங்கம் உணர்ந்திருக்கு. கற்றலோட அடித்தளத்துக்கு இது ரொம்ப அவசியமா இருக்கு. கிராமத்துல இருக்கிற குழந்தைகளுக்கு இப்பவும் ரெண்டு சாய்ஸஸ் இருக்கு. ஒன்னு, அவங்க எல்கேஜி யூகேஜி நர்சரி படிக்கிறதுக்காக பிரைவேட் ஸ்கூலுக்கு போறது. அதுல இருக்கிற சிக்கல் என்னன்னா, அவங்க இருக்கிற இடத்துல இருந்து ஸ்கூல் ரொம்ப தூரமா இருக்கு. இல்லனா பிரைவேட் ஸ்கூலோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் அவங்க கொடுக்க முடியாத அளவுக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. ரெண்டாவது சாய்ஸ் அங்கன்வாடி மையங்கள். ஆனா அங்கன்வாடி மையங்களோட அமைப்பை நீங்க பாத்தீங்கன்னா அது ஒரு அரசாங்கத்தோட முன்முயற்சின்னு சொல்லலாம். குழந்தைகளோட ஆரோக்கியம் அப்புறம் ஊட்டச்சத்துல தான் அதிகமான கவனம் செலுத்தப்படுது. நிச்சயமா அது ஒரு கல்வி நிறுவனம் அல்ல. கல்வியில கவனம் செலுத்துற வகையில சில முயற்சிகளை இந்த அரசாங்கம் தொடங்கி இருக்காங்க. இருந்தாலுமே இன்னும் ஆரோக்கியம் மற்றும் ஊட்டச்சத்துக்கு தான் அதிகமான முக்கியத்துவம் இருக்கு. அதனாலதான் இது போன்ற மையங்களை திறந்து இந்தியாவோட கிராமப்புறங்கள்ல இருக்கிற ஏழை மாணவர்களுக்கும் தரமான கல்வியை வழங்குற ஒரு முயற்சியை தொடங்கி இருக்கும். இது மக்களுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும்.
பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல குழந்தைங்களோட சமூக அக்கறை, இமோஷனல் அப்புறம் உடல் திறன் இதெல்லாம் வளர்க்கிற மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்கு. ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் ஒர்க், பாட்டு பாடுறது, டான்ஸ் ஆடுறது, விளையாடுறதுன்னு குழந்தைங்களோட சிந்தனை, மொழி மற்றும் அறிவுத்திறனை மேம்படுத்தக்கூடிய நிறைய விஷயங்களை அவங்க தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வராங்க. அது மூலமா அவங்க ஸ்டூடெண்ட்ஸோட தேவையை பூர்த்தி செய்யறாங்க. அடுத்ததா பல்வேறு வகையான லேர்னர்ஸை பத்தி பேசுறதுக்காக சர்வேஷ் மறுபடியும் நம்ம கூட ஜாயின் பண்றாரு.
So to give you an example, there are different kinds of learners and there are four broad.
பல்வேறு வகையான லேர்னர்ஸ் இருக்காங்க. நாம நான்கு பெரிய பிரிவுகள்ல அவங்கள வகைப்படுத்தலாம். காட்சி, செவிவழி, இயக்கவியல், அப்புறம் ரீட் அண்ட் ரைட், அதாவது எழுத படிக்க.
இதோட ரிசல்ட் என்னவா இருக்குன்னா, ஒவ்வொரு குழந்தையும் அவங்களோட சொந்த வழியில கத்துக்கிறதுக்கு வேற வேற ஊடகங்கள் தேவைப்படுது. உதாரணமா சொல்லணும்னா, இயக்கவியல் கத்துக்கிட்டவங்க ஒரு விஷயத்தை செஞ்சு பார்க்கறது மூலமா கத்துக்குவாங்க. ரியல் லைஃப் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ், திட்ட அடிப்படையிலான கற்றல், இதெல்லாம் அவங்களுக்கு கத்துக் கொடுக்கறதுக்கான வழிமுறைகள். இன்னொரு பக்கம் விஷுவல், அதாவது பார்ப்பதன் மூலம் கத்துப்பாங்க. படங்கள், வரைபடங்கள், இது போல சுருக்கமான வரிகளில் குறிப்பிடுறது மூலம் மறக்காம நினைவு வச்சுக்க முடியும். இன்னும் புரியற மாதிரி சொல்லணும்னா அவங்க கத்துக்க காட்சி வழி தேவைப்படுது.
மண் சாப்பிடுறதுக்கு நம்ம உடல் மற்றும் மோட்டார் திறன்களை வளர்க்கறதுக்கு அவசியம்னு சொல்லலாம். இதுல ஒருத்தரோட கையின் அசைவுகள், பெஸ்ட் பைட்ஸை கண்டறியறது, அப்புறம் வேகமா மென்னு முழுங்குறது, இதெல்லாம் அடங்கும்.
ஏதாவது பிரைவேட் ஸ்கூல்ஸ் இந்த பாட்காஸ்ட்டை கேட்டு மண்ணு சாப்பிட்றத தங்களோட பாடத்திட்டத்துல சேர்க்கணும்னு நம்புவோம். ஆனா நாடு முழுக்க இருக்கிற பேரண்ட்ஸ் தங்களோட குழந்தையோட வளர்ச்சியை பத்தி கவலைப்படுறாங்க. குழந்தைங்க மரத்தாலேயோ பிளாஸ்டிக்காலேயோ செஞ்ச பொம்மைகளோட விளையாடுறது இல்ல. சின்ன சின்ன சிந்தனைகளோட வடிவமைக்கப்பட்ட பாடப்புத்தகங்களும் செயல்பாடுகளும் நம்ம தலைமுறையோட நின்னு போச்சு. Montessori, Waldorf, Reggio Emilia, Playway, அப்புறம் மல்டிபிள் இன்டெலிஜென்ஸ், இதுல ஏதாவது ஒன்ன பத்தி நீ கேள்விப்பட்டிருக்கியான்னு பாரு.
அது கண்டிப்பா மண்ணோட வகைகள் இல்ல.
இது எல்லாமே பெத்தவங்க அவங்களோட குழந்தைங்களுக்கு ஆரம்ப கல்வி கொடுக்கறதுக்காக கிடைக்கிற பெடகாஜிஸ், அதாவது கற்பித்தல் வகைகள்னு சொல்லலாம். பேரண்ட்ஸ் மட்டும் இல்ல, இப்பெல்லாம் குழந்தைங்களுக்காக learning மாடல்ஸ் உருவாக்குற நிறுவனங்கள் கூட தங்களோட டிசைன்ஸை முன்னாடி விட அதிகமா எஃபர்ட்ஸ் போட்டு பண்றாங்க.
ஆமா, பை the வே, குழந்தைங்களுக்கு எண்களை கத்துத்தர பாஃப்டா பரிந்துரைக்கப்பட்ட நிகழ்ச்சி பத்தி எப்பவாவது கேள்விப்பட்டிருக்கியா?
நானும் ஒரு பொழுதுபோக்குக்காக கணித நிகழ்ச்சியை பார்த்து கத்துட்டு இருந்திருக்கலாம். சரி, அதை பத்தி மேல சொல்லுங்க.
நம்பர் பிளாக்ஸ் பாலர் குழந்தைகளுக்கான ஒரு பிரிட்டிஷ் அனிமேஷன் ப்ரோக்ராம். இந்த ஷோ எண்களை குறிக்கிற நம்பர் பிளாக்ஸ், பிளாக் கேரக்டர்ஸை பின்பற்றுது. அவங்க நம்பர் லேண்ட்ல வாழ்றாங்க, மேத்தமேட்டிக்கல் கான்செப்ட்ஸ்ல சாகசங்கள் செய்யறாங்க. நிறைய எண்கள் அதுக்கான சொந்த ஸ்டைலையும் பர்சனாலிட்டிஸையும் கொண்டிருக்கு. ஒன்று அப்படிங்கிற எண் தைரியமானது மற்றும் சுதந்திரமானது. ஏழுங்கிற எண் வானவிலோட நிறங்கள் அப்புறம் அதிர்ஷ்டமானது. எட்டு ஆக்டோபஸ் போன்ற கூடாரங்களை கொண்டிருக்குது. உங்களை சறுக்கி விடலாம்.
ஆமா, வெளிநாட்டு மீடியாஸ் மூலமா தான் நிறைய லேர்னிங்ஸ் நடக்குது. சில சமயங்கள்ல அது ரொம்ப எரிச்சலா இருக்கும். என்னோட நெஃப்யூஸ் பெப்பா பிக் அதிகமா பாக்குறதுனால கொஞ்ச நாள் பிரிட்டிஷ் உச்சரிப்போட பேசிட்டு இருந்தாங்க. நல்ல வேலையா வீட்டுக்கு பக்கத்துல ஏர்லி சைல்ட்ஹுட் learning பிரச்சனைகளை தனித்தன்மையான இந்திய வழிகளில் தீர்க்கப்படக்கூடிய நபர்கள் இருந்ததால பிரச்சனை இல்லை.
கைவீசம்மா கைவீசு, கடைக்கு போலாம் கைவீசு.
நீங்க இதை பாடுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. இந்த எபிசோட் பழைய நினைவுகளுக்கு கூட்டிட்டு போகுதுல.
ஆமா,
இன்னைக்கு குழந்தைங்க நம்மளை விட ரொம்பவே பெட்டரா இருக்காங்க. Kutuki அப்புறம் அதோட நிறுவனர்களான ஸ்னேகா சுந்தரம் மற்றும் பரத் பிவினஹள்ளி ரெண்டு பேரையும் இப்போ நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன். கல்வியாளர்கள் மற்றும் கலைஞர்களால டிசைன் செய்யப்பட்ட Kutuki ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கதைகள், ரைம்ஸ், கேம்ஸ், ஒர்க் ஷீட்ஸ் அப்புறம் நேரடி வகுப்புகள் மூலமா விரிவான மற்றும் இன்ட்ராக்டிவான ஆரம்ப கற்றல் அனுபவம், அதாவது early learning எக்ஸ்பீரியன்ஸை தராங்க.
அதை பத்தி அதோட நிறுவனங்கள்ல ஒருவரான பரத் என்ன சொல்றாருன்றத இப்ப நம்ம கேட்கலாம்.
We launched in twenty nineteen, our product in twenty nineteen, and
இன்னைக்கு எங்ககிட்ட மூணு முக்கியமான கதாபாத்திரங்கள் இருக்கு. எல்லா விஷயங்கள்லயும் ரொம்ப ஆர்வமா இருக்க மூணுல இருந்து நாலு வயசு சிறுவன் குத்து, ரொம்பவும் துணிச்சலா இருக்க அவனோட அக்கா கீ, அப்புறம் அவங்களோட யானை ஃப்ரெண்டு மிங்கு. இவங்க தான் நம்ம குட்டுக்கியோட முக்கியமான கதாபாத்திரங்கள்.
இந்தியாவோட கல்வி முறைகள்ல நாம எதிர்கொள்ற மிகப்பெரிய சவால்கள்ல ஒண்ணு மொழின்னு சொல்லலாம். இவ்வளோ ஏன், குழந்தைங்களுக்கும் இதே சவால் இருக்கு. ஒரு குழந்தை எங்கிருந்து வருது அப்படிங்கிறத பொறுத்து தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மராத்தி மொழிகளை ஃப்ளூயண்டா பேசலாம். இதோ ஸ்னேகாவும் பரத்தும் இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கிறாங்க அப்படிங்கிறத பத்தி நம்ம கூட ஷேர் பண்றாங்க.
So I think the when we started Kutuki, we started our
நாங்க ஃபர்ஸ்ட் முதன்மை மொழியா ஆங்கிலத்தை வச்சு தொடங்கினோம். எங்களோட கண்டென்ட் இங்கிலீஷ்ல இருந்துச்சு. பட் நாங்க அனுபவத்தை அவங்களுக்கு ஏத்த மாதிரி லோக்கலைசிங் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சோம். அதை நாங்க ரொம்ப கவனமா செய்ய வேண்டி இருந்துச்சு. ஏன்னா பல பல மாநிலங்கள் உள்ளன. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தனித்தனி மொழி, கலாச்சாரங்களும் இருக்கு. அதிலும் விஷயங்களை பொதுமைப்படுத்தும் பொழுது அது இன்னும் முக்கியமானதா இருந்துச்சு. குறிப்பா இளம் வயது குழந்தைகள் இந்த ஆப்ல கேக்குற அப்புறம் பாக்குற விஷயங்கள் அவங்க வீடுகள்ல பாக்குற மாதிரியான ஒன்னா இருக்கணும். முதல் நிலை நகரங்கள்னு சொல்ற முன்னேறிய நகரங்கள்ல கூட தாய்மொழி தான் முதன்மை மொழியா இருக்கு. சோ நாங்க எங்க கண்டென்ட்டை தமிழ்ல மொழிபெயர்த்தோம். அந்த டிரான்ஸ்லேஷன் ப்ராசஸ்ல நாங்க ரொம்பவே கவனமா இருந்தோம். ஒவ்வொரு கதையையும் பாடலையும் சொற்பொழிவு மாதிரி இல்லாம அவங்க வீட்ல இயல்பா பேசுற மாதிரி கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கறதுக்காக அந்த நேட்டிவ் லாங்குவேஜ பேசுறவங்கள கூப்பிட்டு நாங்க அதை தயார் செஞ்சோம். அதனால அது ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒன்னா இல்லாம ரியலா அவங்க வீட்ல கேக்குற மாதிரியான நல்ல ஃபீலை கொடுக்கும்.
கணக்கு மற்றும் அறிவியலை அவங்க தாய்மொழியில சொல்லிக் கொடுக்கறதோட மட்டும் இல்லாம ஆங்கிலத்தை கூட அவங்க மொழியிலேயே சொல்லிக் கொடுக்கறாங்க.
they even learn English in their mother tongue, which is so exciting for us because they watch.
எங்களோட சில பாப்புலரான பாடல்கள்ல ஆக்ஷனோட நாங்க பிரசன்ட் பண்றோம். உதாரணத்துக்கு நம்ம பாடி பார்ட்ஸ பத்தி படிக்கிறது ஒரு போரிங்கான டாபிக் இல்லையா? ஆனா அதையே நீங்க ஃபன்னான ஆக்ஷன் சாங்கா கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும்போது அது ரொம்ப சுவாரஸ்யமான ஒன்னா மாறுது. இன்னைக்கு குழந்தைங்க இந்த வழியில தான் கத்துக்க விரும்புறாங்க. வெறுமனே இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுக்கறத அவங்க விரும்புறதில்ல.
இத கேட்கவே ரொம்ப புத்துணர்ச்சியா இருக்கு. ஏன்னா நம்ம பேசுற எல்லா ஆங்கிலமும் மேற்கத்திய உச்சரிப்பு மற்றும் அமைப்புகளோட தொடர்பு படுத்தப்படல. இல்லாட்டி நம்மளால அதை சரியா புரிஞ்சுக்க முடியாது. பட் குட்டூக்கி இத மாத்திக்கிட்டு இருக்கு. இதோ அத பத்தி பரத் என்ன சொல்றாருன்னு கேட்போம்.
if it is relatable, then for us the
ஒரு விஷயம் நமக்கு தொடர்புடையதா இருந்துச்சுன்னா கற்றலை உறுதி செய்யற நோக்கம் நமக்கு நடக்கும். ஒரு குழந்தை ஒரு கேரக்டரோட இணைஞ்சதுன்னா, ஒரு குழந்தை ஒரு அமைப்போட இணைஞ்சதுன்னா, அவங்க புரிஞ்சுக்கிற மொழியில, அது இங்கிலீஷா இருந்தாலும் கூட இந்திய உச்சரிப்புகள் கொண்டிருக்குதான்னு நாங்க முக்கியமா பாக்குறோம். அவ்வளோ ஏன், நம்மள சிலர் கூட இந்தியர்கள் பேசுற விதத்துல இந்திய குழந்தைகளுக்கு இங்கிலீஷ் கத்து தராங்களா அப்படிங்கறத எங்களோட எண்ணம். அது மட்டும் இல்லாம மேற்கிலிருந்து வர பிலாசபில இருந்து எடுத்து நாம திரும்ப செய்யணும்னு எந்த அவசியமும் இல்லை.
குட்டுக்கிய பயன்படுத்துற பேரண்ட்ஸ் கிட்டயும் நம்ம பேசணும். பட் அதை பத்தி ஒரு சின்ன பிரேக் அப்புறம் பேசலாம்.
Smartphone நேஷனுக்கு திரும்ப உங்களை வரவேற்கிறோம். தன்னோட குழந்தைக்கு குட்டுக்கி தளத்தை பயன்படுத்துற சிட்டிஜா அப்படின்ற பேரண்ட் கிட்ட இதே மாதிரி இருக்கிற மத்த விஷயங்கள்ல இருந்து குட்டுக்கிய வேறுபடுத்தி காட்டுறது எதுன்னு பேசணும். அவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கறத இப்ப நம்ம கேட்போம்.
There are a lot of broad concepts that really stand out.
நிறைய பரந்த கருத்துக்கள் இதுல எனக்கு தனிச்சு தெரியுது. ஒண்ணு, அதுல வர பெண் கேரக்டர்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கு. குழந்தைங்க குட்டு அண்ட் கீ அவங்களோட பாட்டி ஒரு சயின்டிஸ்ட், அம்மா டாக்டர், அவங்களோட அப்பா தாத்தா இவங்க எல்லாம் சமைக்கிறாங்க. இதெல்லாம் தான் என் குழந்தையும் பார்க்கணும்னு நான் நினைக்கிற விஷயங்கள். இந்த மாதிரி பாலின வேறுபாடுகள் இல்லாம என் குழந்தையும் வளரணும்னு நான் ஆசைப்படுறேன். வீடியோ கண்டென்ட்டா அவன் பார்க்கும்போது அவனோட மனசுல இந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ஆழமா பதியும். அதே மாதிரி நம்ம கலாச்சாரத்தையும் அவங்க ஃபோக்கஸ் பண்ற விதம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அவங்களுடைய நிறைய வீடியோஸ்ல வெவ்வேறு விதமான பண்டிகைகளையும் பத்தி வருது. சோ அவன் நாங்க லோக்கல்ல கொண்டாடுற பண்டிகைகளையும் பாக்குறான். அதே சமயம் ஓண மாதிரியான நாங்க கொண்டாடாத பண்டிகைகளையும் அந்த வீடியோல பார்க்க முடியுது. எனக்கு ஓணத்தை பத்தி தெரியும், ஏன்னா நான் அதை நேர்ல பார்த்திருக்கேன். பட் என் குழந்தைக்கு அதை பத்தி எதுவும் தெரியாதுல்ல. அப்படி இருக்கும்போது அவன் அதை வீடியோல பாக்குறதால அதுல இருக்க சில விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா அவனுடைய மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆகுது. அதுவும் இல்லாம வீடியோஸ்ல வர ஃபுட்டு கூட நம்ம சாப்பிடுற மாதிரியான விஷயங்களா இருக்கு. வெறும் பேன் கேக்ஸ் அப்புறம் சாசேஜா காமிக்காம இட்லியையும் தோசையையும் அதுல வரும்போது நம்ம குழந்தைகளால ஈஸியா கனெக்ட் பண்ணிக்க முடியுது.
இதுல வர இந்திய தொடர்புகள் வெறும் மொழி மட்டும் கிடையாது. ஸ்னேகாவும் பரத்தும் இந்திய வடிவமைப்பு மற்றும் கலை வடிவங்களை பயன்படுத்துறதுல ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. குறிப்பா கோந்த் ஆர்ட், இது நாட்டுப்புற மற்றும் பழங்குடியின கலையிலிருந்து வந்த ஒரு பெயிண்டிங். இந்தியாவோட மிகப்பெரிய பழங்குடியினத்தை சேர்ந்த கோந்த் மத்திய பிரதேச சேர்ந்தவங்க. இவங்கள ஆந்திர பிரதேஷ், மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர் அப்புறம் ஒடிசாவிலையும் பார்க்க முடியும். இது குழந்தைங்களுக்கான கண்டென்ட்டை அழகாக்குறது மட்டும் இல்லாம உள்ளார்ந்த இந்திய வடிவமைப்பையும் மொழியையும் பாராட்டுறதுக்கும் ஒரு வாய்ப்பை உருவாக்கி தருது. அதே மாதிரி கண்டென்ட்டை இந்தியமயமாக்குறத இந்திய கலாச்சாரங்களை மத்தவங்களுக்கு வெளிப்படுத்தவும் உதவுது. இதோ இதே ஸ்கூலோட ஹெட் சூப்பர்வைசர் பிரியங்கா உள்ளூர் மொழிகள்ல ரைம்ஸ் இருக்கிறத பத்தி சொல்றத இப்ப கேட்போம்.
राइम्स में वहाँ पे बहुत सारे अलग अलग लैंग्वेज के
குட்டுக்கில தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மராத்தி, குஜராத்தி, இங்கிலீஷ்னு நிறைய மொழிகள்ல ரைம்ஸ் இருக்கு. இப்ப எங்க கிளாஸ்ல ஒரு தமிழ் குழந்தை இருந்தா நான் அந்த தமிழ் ரைம்ஸ பாடி காட்டும் போது அது அவங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியை தருது.
பிரின்சிபல் நிகிதா சாவந்த் குட்டுக்கி கலாச்சாரங்களை ஒருங்கிணைக்கிறத பத்தி ஒரு பெரிய விஷயம் சொன்னாங்க. அதை கேளுங்க.
This Kutuki can help us.
நம்ம நாட்டுல நிறைய வெவ்வேறு மொழிகள் இருக்கு, வெவ்வேறு கலாச்சாரங்கள் இருக்கு.
Kutuki அது எல்லாத்தையும் ஒருங்கிணைக்க உதவுது. எங்க ஸ்கூல்ல தெலுங்கு பேசுற குழந்தைகள் யாரும் இல்லைனாலும் நாங்க அதை போட்டு காட்டுறோம். ஏன்னா இத பார்த்து குழந்தைங்க சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்தியாவுல பல்வேறு மொழிகள் இருக்கிறத பத்தியும் தெரிஞ்சுக்கிறாங்க. சிம்பிளா சொல்ல போனா நாங்க எல்லாரும் ரொம்ப ஒற்றுமையா இருக்கோம்.
ஆனா இந்திய மொழி கற்றல் மற்றும் வடிவமைப்புக்கு வெளியே குழந்தை பருவ கல்வி ரொம்ப சவாலா இருக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கு. நீங்க வெறுமனே தகவல்களை அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி செய்யாம அதை தொகுத்து ஒரு பேக்கேஜா கொடுக்கும்போது அது அவங்களுக்கு பிடிக்கிறதோட ஈஸியா புரிஞ்சுக்கவும் செய்வாங்க. பட் குட்டுக்கி இதை எப்படி செய்யறதுன்னு கண்டுபிடிச்சிருக்கு. வடிவங்களை பத்தின இந்த ரைம்ஸை நீங்களே கேளுங்க.
A circle, a circle, oh what could that be? It is round like my Amma's bindi. A circle, a circle, oh what could that be? It has no sides, just like an idli. My watch, my cycle wheel, my bangle, my plate. There's circles, there's circles, there's circles.
இது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. நான் ஒரு பெரிய பொண்ணா இருந்தாலும் ஒரு பாட்டுல இட்லியை பத்தி வரும்போது அது கேட்கறதுக்கே எனக்கு ரொம்ப உற்சாகமா இருக்கு. லேர்னிங்கை ரிலேட்டபிளா அப்புறம் ஃபன்னா கொண்டு வரும்போது இது ஒரு நல்ல ஐடியா. ஸ்னேகா இதை பத்தி என்ன சொல்றாங்கன்னு கேட்போம்.
Some of our most popular songs are actually
அவங்க ஆங்கிலத்தை கூட அவங்களோட தாய்மொழியிலேயே கத்துக்கிறாங்க. அது எங்களுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. ஏன்னா அவங்க தங்களோட தாய்மொழியில ஒரு வீடியோவை பாக்குறாங்க. அதுக்கப்புறம் அதே வீடியோவை அவங்க இங்கிலீஷ்லயும் பார்க்கலாம். இதனால அவங்களால இங்கிலீஷ்ல ஈஸியா கத்துக்க முடியுது. உதாரணத்துக்கு நாம நில்லாமல் ஓடிவான்னு சொல்லுவோம். அதுவே இங்கிலீஷ்ல கம் வித்வுட் ஸ்டாப்பிங்னு இருக்கும்.
டிஜிட்டல் வழியில கத்துக்கிறது சமமான வாய்ப்பை உருவாக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதுதான் இலக்கும் கூட. ஒவ்வொரு குழந்தைக்கும் தரமான கல்வி கிடைக்கணும். இந்தியாவை மையப்படுத்தி உருவாக்கப்படுற மாடியூல் ஃபாரின் ரெஃபரன்சஸ் இல்லாம குழந்தைங்களை ஈஸியாவும் வேகமாவும் கத்துக்க உதவுது. கற்றலோட சுவையை பத்தி விவேக் குமார் நம்ம கூட இப்ப பேச போறாரு.
You know, when you cook vegetables, so you add.
நீங்க காய்கறிகளை சமைக்கும் போது டேஸ்டுக்காக அது கூட மசாலா சேர்ப்பீங்களே, இதுவும் ஒரு வகையில அப்படிதான். குழந்தைங்க ஒரு விஷயத்த ஈஸியா கத்துக்கணும் அப்படின்றதுக்காக நாங்க சில பல மசாலாக்களை அங்க சேர்க்கிறோம்.
இந்திய குழந்தைங்களோட ஏர்லி சைல்ட்ஹுட் எஜுகேஷனுக்கு குட்டூக்கி ஏன் கிரேட் எக்ஸாம்பிளா இருக்குங்கிறத பத்தி சர்வேஷ் நம்ம கூட பேசினதை இப்போ கேட்கலாம்.
So Kutuki is building India's, uh, you know, first early learning.
Kutuki வச்சிருக்கிற Interactive content மூலமா இந்தியாவோட முதல் ஆரம்ப கற்றலை மையப்படுத்தின ஐபி தளத்தை உருவாக்குது. குழந்தைங்க ரிலேட் பண்ணிக்கிற மாதிரியான கதாபாத்திரங்களை கொண்டு வரதை பத்தி, அவங்க கிட்ட இருக்கிற ஐடியா என்னன்னா, அது மூலமா நீங்க ஒரு இந்திய சூழலை உருவாக்க முடியும். டிஸ்னிக்கு சமமான அதே சமயம் லேர்னிங்ல கவனம் செலுத்துற ஒரு விஷயமா இதை நாம பார்க்கலாம். வீடியோல அவங்க என்ன செய்யறாங்க அப்படிங்கிறது ஆங்கிலம் மற்றும் வடமொழி காம்பினேஷன்ல இருந்தாலும் முதல் தலைமுறையினர் அதை அவங்களோட தாய்மொழியில கத்துக்க அது ரொம்பவே உதவியா இருக்கு. இது ஆரம்ப ஆண்டுகள்ல ரொம்ப முக்கியமானது. அதே சமயம் இங்கிலீஷ் சம்பந்தமான ஸ்கில்ஸையும் அவங்க வளர்த்துக்க வேண்டியது அவசியம். வாடிக்கையாளர்களுக்கு தரமான ஆன்லைன் ஆஃப்லைன் வசதிகள் இல்லாத சின்ன நகரங்கள் மற்றும் கிராமங்கள்ல கூட மலிவான விலையில வழங்குறது மூலமா அந்த ஆரம்ப ஆண்டுகள்ல தரமான கற்றலுக்கு தேவையான விஷயங்களை கொண்டு போய் சேர்க்க முடியுது. அவங்க தொடங்கினது ஆன்லைன் சலுகையா இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள இத டிஜிட்டல் தயாரிப்புகள்ல சேர்க்கறதுக்கான முயற்சியில இருக்காங்க. அப்ப அது இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு பரவலா போய் சேரும். Kutuki அவங்க செய்யற இந்த முயற்சியில வெற்றி பெற்றாங்கன்னா அடுத்த சில ஆண்டுகள்ல இன்னும் லட்சக்கணக்கான மாணவர்களை அவங்க ரீச் பண்ண முடியும். அது மூலமா அந்த மாணவர்களோட learning அவுட்கம்ஸை மேம்படுத்த உதவுவாங்க. இந்த ஆரம்ப கால கற்றல் அவங்களோட ஃபியூச்சருக்கான வாழ்க்கை பாதைகளை வடிவமைக்க உதவுது.
நம்மளோட அடுத்த தலைமுறை இன்னும் கண்டுபிடிக்காத வேலைகளுக்கு கூட தயாராக வேண்டியிருக்கு. இந்தியன் வேல்யூ சிஸ்டம்ஸ் மற்றும் மரபுகள்ல ஆழமா பதிஞ்சு போன ஒரு திடமான கருத்தியல் அடித்தளம் அவங்களுக்கு ஒரு நல்ல தொடக்கமா இருக்கும். ஸ்மார்ட் போன்கள் அதை செயல்படுத்துது. ஸ்மார்ட் போன் நேஷனுக்கு டியூன் செய்தமைக்கு நன்றி. நான் உங்கள் உத்சவ்.
அப்புறம் நான் உங்க நிவேதிதா. இதுதான் உங்க Smartphone Nation. அடுத்த அரை பில்லியன் மக்கள் தங்களோட எதிர்காலத்தை அதுவும் ஆன்லைன்ல எப்படி வடிவமைக்கிறாங்க அப்படின்றத பத்தின ஒரு வித்தியாசமான பார்வை கொண்ட பாட்காஸ்ட்.
இந்த ஷோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Smartphone Nation YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் உங்களோட ரேட்டிங் மற்றும் ரிவ்யூஸை ஸ்பாட்டிஃபை, ஆப்பிள் பாட்காஸ்ட்னு மட்டும் இல்லாம நீங்க கேட்கிற எல்லா ஆடியோ தளத்திலையும் மறக்காம பதிவிடுங்க. அண்ட் மேலும் இந்த ஷோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு இது பெரிய ஊக்கமா இருக்கும். ஸ்மார்ட் போன் நேஷனை நீங்க பிரத்யேகமா ஐவிஎம் பாட்காஸ்ட் ஆப்லையும் இல்ல உங்களுக்கு பிடிச்ச எல்லா ஆடியோ தளங்கள்லையும் கேளுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இந்த பாட்காஸ்டை நீங்க ஹிந்தி மற்றும் ஆங்கிலத்திலும் கேட்கலாம். முக்கியமா இந்த சீசன் வெளிவர உதவன ஒமிடியார் நெட்வொர்க் இந்தியாவுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லி ஆகணும். இந்தியாவோட அடுத்த அரை பில்லியன் மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்த துணிச்சலான எதிர்நோக்குடன் செயல்படும் ஆண்டர்பிரனர்ஸோட எப்படி ஓஎன்ஐ ஒன்றிணைந்து செயல்படுகிறது அப்படின்றத தெரிந்து கொள்ள ஒமிடியார் நெட்வொர்க் டாட் இன் பார்வையிடுங்க. மேலும் இந்த ஷோவை பத்தின உங்களோட விமர்சனங்களை நீங்க எங்க கிட்ட பகிர்ந்துக்கணும்னா நம்ம ஹோஸ்ட்ஸ நீங்க ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணலாம். Y V travel forty two அப்படின்ற இன்ஸ்டாகிராம் ஐடியில உற்சவ் மெமரி அவர்களையும், நிவ் டாட் பிரகாசம் அப்படின்ற இன்ஸ்டாகிராம் ஐடியில நிவேதிதா பிரகாசம் அவர்களையும், மேலும் அட் ஐவிஎம் பாட்காஸ்ட் அப்படின்ற இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அல்லது ட்விட்டர் பக்கத்துல எங்களையும் நீங்க ஃபாலோ பண்ணலாம்.